வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற காரணமாக ரிலாட்டா டஸ்டர் அப்படிங்கிற காரணத்தை தான் பார்க்குறோம் ரெண்டாயிரத்து பதினேழு மாடல் வீரியன் பண்ணிங்கன்னா ஆர்எக்எல் எண்பத்தஞ்சு பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது வான ஓனர் பண்ணிங்கன்னா ஒரு ஓனர் வரும் இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பண்ணால் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்குங்க இன்சூரன்ஸ்னு பண்ணிங்கன்னால் இல்லை எஃப்சி லைவ்ல இருக்குது இந்த காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரூவா சொல்கிறாங்க ரெட்டு குறைக்கு சொல்லியிருக்காங்க குறைச்ச பேசி இந்த காரை சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் உண்டோ ஏபிஎஸ்சி ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துடும் ரெவே கேமரா இருக்கு குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் டச் ஸ்க்ரீன் வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கார்லாம் மாதிரியான நீங்கள் தான் போட்டுருக்கு டயர் பண்ணுற பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும் இருக்காங்க கார் பார்க்குறது நடக்க முடியும் தர்சான் கார் சி ரோடு அப்படிங்கிறதால தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஐம்பத்தஞ்சு பிஏ முப்பத்தி நாலு இருபது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க வேணால் ஒரு ஓனர் டீசல் வண்டி தான் அந்த காரோட பிரைஸ் என்ன ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க ரேட் ரேட்டு குறைக்க முன்னியிருக்காங்க குறைக்க பேசி இந்த காரை பயப்பட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் உடையோக்கெல்லாம் பலகார சேனலில் சப்ரேட் முடிஞ்சுக்கோங்க தேங்க்யூ வெரி மச்சிங்